உங்கள் இல்லம் ஒளியால் நிறைந்திருக்க கயல் ஆக்ரோ ஃபுட்ஸ் செக்கு கடலை எண்ணெய் உங்கள் தேவைக்கேற்ப ஒரு லிட்டர் முதல் பதினைந்து லிட்டர் பேக்கிங்கில் கிடைக்கிறது.
சார் வணக்கம்.
வணக்கம்.
எனக்கு இருக்கிற ஒரு காமனான கொஸ்டினை கேட்டுட்டு அடுத்து நேர் கேள்விக்கு போகலாம்னு நினைக்கிறேன்.
ஓகே.
பெரும்பாலும் எல்லாரும் வந்து பணம் சம்பாதிக்கணும்னு ஆசைப்படுறோம். குறிப்பாக வாரன் பஃபெட்டாக இருக்கட்டும், இல்லை மைக்ரோசாஃப்ட் பில்கேட்ஸாக இருக்கட்டும், நல்லா அவங்க உச்சத்துல தான் இருந்திருக்காங்க. ஆனால் அவங்க சம்பாரிச்ச பெரும் வாரியான சொத்தை நைன்டி பர்சன்ட் கிட்டத்தட்ட வந்து பொதுமக்களுக்கே திருப்பி வந்து கொடுத்துட்றாங்க.
ம்.
அது ஏன் சார் அந்த நல்ல விஷயம் தான் அது கொடுக்குறதுங்கிறது?
ஆமா. இதுக்கு குறைச்சே சம்பாதிச்சிருக்கலாம் அப்படிங்கிறீங்க. சி இது ரெண்டு விதமாக அதை அணுகலாம். பாசிட்டிவாக அணுகலாம். அது எப்படின்னு நான் சொல்கிறேன். அதுக்கு முன்னால் நெகட்டிவான ஒரு பெர்செப்ஷன் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, சைக்கலாஜிக்கலாக அதை சொல்கிறது கில்ட் ட்ரிப்பிங்பாங்க.
ம்.
கில்ட் ட்ரிப்பிங்னா ரோட்டில் போகிறவர் ரொம்ப ஒரு சாப்பாட்டுக்கே கஷ்டப்பட்டுக்கிட்டு இருப்பார். அந்த ஜன்னல் வழியாக உள்ள ஏர் கண்டிஷன்டு ஒரு ரெஸ்டாரண்ட்டில் உட்காந்துக்கிட்டு நான் ஒரு இரநூத்தம்பது ரூபாய்க்கு ஒரு காஃபி சாப்பிட்டுட்டு இருக்கேன்னு வச்சுக்கோங்க.
ம். ம்.
அவர் சாலையில் ஒரு ஐந்து ரூபாய் கிடைச்சா ஒரு உணவகத்தில் போய், அரசு உணவகத்தில் போய் ஒரு இட்லி வாங்கி சாப்பிடலாம்னு நினைப்பார். நாலு இட்லி. அதுக்கே ஒரு வசதி இல்லாமல் இருக்கவரை நான் பார்க்க வச்சுக்கிட்டு இரநூறு ரூபாய்க்கு காஃபி சாப்பிட்டேன்னா எனக்கு ஒரு கில்ட் இருக்காது.
ம்.
கொஞ்சமாவது நல்லவராக இருந்தால் ஒரு கில்ட் இருக்கும்.
நிச்சயம்.
அப்போ நம்ம என்ன பண்ணுவோம், வெளியே போயில அவருக்கு ஒரு ரெண்டு ரூபாய் போட்டு போவோம்.
ம்.
இதை வந்து கில்ட் ட்ரிப்பிங்னு சொல்கிறது. அதாவது இது கில்ட் ட்ரிப்பிங்னு ஸ்ட்ரிக்டாக அப்படி சொல், அது அவர் அவர் பண்ணலை, நமக்கு அந்த மாதிரி நமக்கு ஒரு கில்ட் இருக்குது.
ம். ம்.
அதனால நம்ம பண்ணுறது ஒரு ஒரு வகையானது. நம்ம வளர்ந்துட்டோம், பெரிய ஆள் ஆகிட்டோம், நம்ம நிறைய சம்பாரிச்சிட்டோம், ஊர் கண்ணுப்படும், நாலு பேர் போட்டு வாயை அடைச்சி வைக்கலாம் அவங்கள.
ம்.
ஒரு ரெண்டாவது நம்மளை அவங்கள பொலிட்டிக்கலாக நம்ம அலைன் பண்ணி வச்சுக்கிறது அல்லது ஒரு ஈகோ சிஸ்டத்தை டெவலப் பண்ணிக்கிறதுங்கிறது இன்னொன்று. பட் மெயினாக பார்த்தீங்கன்னா வந்து வாரன் பஃபெட் மாதிரி ஆட்கள்லாம் ட்ரூலி பிலீவ்ஸ் இன் it.
ம்.
அவர் நிஜமாவே இதை வந்து நம்புறார். நான் திரும்ப திரும்ப பல இடங்களில் கேட்டிருக்கேன், நீ நல்லவனான்னு கேள்வி கேளுங்க, நல்லவனா இப்போ நம்ம நிறைய சம்பாதிக்கணும். ஏன்னா நல்லவர்கிட்ட போகிற பணம் வந்து நாடு முழுக்க பயன்படும், அல்லது இந்தியாவை விட்டு ஓடி போன முதலாளிகளிடம் இருக்கக்கூடிய பணம் அவர்களுக்கு மட்டும் தான் பயன்படும்.
ம். ம்.
கரெக்டாக உங்க யாருன்னு பேர் தான் சொல்ல வேண்டியதில்லை.
ஆமா, ஆமா, ஆமா.
ஸோ அதனால அது அந்த அடிப்படையில் அவர்கள் அதை பண்ணுறாங்க. அவங்களுடைய நம்பிக்கை என்னவா இருக்கும்னா வந்து ஒரு தவறான ஆள்கிட்ட போய் பணம் சேர்ந்து அது தவறானது போகிறத விட எங்கிட்ட இருக்கும் பொழுது அதை நான் வந்து ஒரு நல்ல பயன்பாட்டுக்கு அதை நான் செலவு செய்கிறேன், ஒரு டார்கெட்டடாக செலவு செய்கிறேன் அப்படிங்கிற ஒரு ஒரு எண்ணம் இருக்கிறதுனால அது ஒரு மகிழ்ச்சியை கொடுக்குது, ஒரு திருப்தியை கொடுக்குது, வாழ்ந்ததுக்கான ஒரு அர்த்தத்தை கொடுக்குது. அதனால அவங்க பண்ணுறாங்க.
அது அவ்வளோ கிட்டத்தட்ட நைன்டி பர்சன்ட் தானே சார் வருது. அவங்க பரம்பரைக்கு வந்து கொடுத்துட்டு போகணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம்லாம் அவங்களுக்கு ஏன்?
ஆமாம். இன்னும் இன்னொரு விஷயம், இது வந்து புதிதல்ல, இந்தியாவுக்கு இது புது புதிதே கிடையாது. இந்தியாவில் வந்து அந்த காலத்துலேருந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இன்னைக்கு தமிழ்நாடு முழுக்க கோயம்புத்தூராக இருக்கட்டும், பொள்ளாச்சியாக இருக்கட்டும், நீங்கள் தமிழ்நாட்டில் திருச்சியில், கா எங்கள் ஊர் காரைக்குடியில் நான் சொன்னேன் ஆயிரக்கணக்கான ஏக்கர் வந்து வள்ளல் அழகப்பர் அழகப்ப செட்டி அவருடைய வள்ளல் அழகப்பருடைய கான்ட்ரிபியூஷன் தான் இன்னைக்கு இருக்கக்கூடிய அந்த அழகப்பா பல்கலைக்கழகமாக இருக்கட்டும், மாதிரி மேல்நிலை பள்ளியாக இருக்கட்டும், பேசிக் ஸ்கூல்னு இருக்குது.
ம்.
அங்கே டீச்சர் ட்ரைனிங் காலேஜ் யாருமே யோசிக்காத ஒரு காலகட்டத்தில் பல ஆண்டுகளுக்கு முன்பு டீச்சர் ட்ரைனிங் காலேஜ் ஆரம்பித்தார்.
ம்.
ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்பு பிசிக்கல் எஜுகேஷன் ட்ரைனிங் காலேஜ் இந்தியாவில் இருக்கக்கூடிய விரல் விட்டு எண்ணக்கூடிய வெகு சில கல்லூரிகளில் பிசிக்கல் எஜுகேஷன் பிடி இதுக்கு வருது இல்லையா, அந்த ட்ரைனிங் அது வந்து அங்கே இருந்தது.
ம்.
ஸோ அது வந்து இன்னைக்கு அவர் கடைசியில் அவர் சொல்வார், அவருடைய கவிதை கோடி கொடுத்தான் கூடியிருந்த வீடும் கொடுத்தான்பாங்க. அவருடைய வீடையும் எழுதி வச்சுட்டு போயிட்டார். அவர் கோட்டையூரில் அவருடைய வீடு இன்னைக்கு ட்ரஸ்ட் ஆஃபீஸ் அப்படிங்கிற அளவுக்கு எழுதி வச்சுட்டு போயிட்டார். ஸோ அது நீண்ட நாட்களாக தன் சரித்திர எல்லாரையும் தாண்டி, இந்த உலகத்தில் நம்ம ஒரு சின்ன ஸ்பெக், ஆனால் இது எல்லாத்தையும் தாண்டி நூறு ஆண்டுகள் நம்முடைய பெயர் வழங்கணுங்கிற எண்ணமும் சில பேருக்கு, நிறைய பேருக்கு இருக்கலாம்.
ம்.
ஒரு ஒரு ஆங்கில படத்தில் எனக்கு அந்த எந்த படம் நினைவில்லை, ஒரு டயலாக் கேட்டேன், everybody dies twice, everybody twice dies twice, first when he actually dies, second when the last person who remembers him dies.
ம். ம்.
So எல்லாருக்குமே ரெண்டு விதமான சாவு இருக்கு.
ம்.
மேஜர் சுந்தரராஜன் மாதிரி ஆங்கிலத்தை ஒரு தடவை தமிழ்ல ஒருக்கா சொல்லிடுறேன். ஏன்னா எல்லாருக்குமே இரண்டு முறை சாகிறார்கள். முதல்ல வந்து அவரை உண்மையிலே செத்து போகும் பொழுது பிசிக்கலா, ரெண்டாவது அவரை பற்றி நினைவு கூர்வக்கூடிய கடைசி மனிதன் இந்த உலகத்தை விட்டு மறையும் பொழுது அவர் இறக்குறார்.
ம். ம்.
அப்ப இப்ப இந்த நான் சொன்ன இந்த ஆட்கள்லாம் எடுத்துக்கங்க, அந்த காலத்துல வேர்ல்டு அழகப்பர் வந்து சென்னையில வந்து கிண்டி இன்ஜினியரிங் காலேஜில் பத்து லட்ச ரூபா கொடுத்து ஒரு கல்லூரி அமைக்கிறதுக்கு பணம் கொடுத்துருக்காரு. அவருடைய ஊர்ல பண்ணாருங்கிறது வேற விஷயம், அவர் ஊரை தாண்டி இங்க பண்ணியிருக்காரு.
ம்.
அந்த மாதிரி கோயம்புத்தூர்ல போய் பாருங்க எவ்வளவு இருக்கு, சென்னையில எவ்வளவு இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் பார்க்குறோம். பச்சையப்பா காலேஜில இருந்து பல விஷயங்கள். ஸோ அந்த மாதிரியான ஒரு ஒரு நல்ல எண்ணமும் அதை இருக்கலாம்னு நான் நினைக்கிறேன்.
அவங்களுக்குலாம் மரணமே இல்லைன்னு தான் சொல்லுவாங்க.
அதனால இந்தியாவுக்கு ஆ அவரெல்லாம் மரணமே இல்லை. ஏன்னா அதனால நம்ம வாரன் பஃபட்டை பற்றி தான் பேசுறோம். இந்தியாவில் எத்தனை பேர் இருக்காங்க?
ம்.
டாட்டா இறந்து போறாரு, அவர் உயில் எழுத வேண்டிய கட்டாயமே இல்லை. ஏன்னா அவர் பேர்ல ஏதாவது சொத்து இருந்தால் தானே உயில் எழுதுறதுக்கு. அவர் பேர்ல ஒரு வீடு கூட கிடையாது.
ம்.
அவர் இருந்ததே கம்பெனியோட இதில் இருந்தார், அது கம்பெனியோட ட்ரஸ்ட்லோட வீட்டில் இருந்தார், அது அப்படி ட்ரஸ்ட்டுக்கு போயிடுச்சு, அவ்வளோதான். ஸோ அந்த மாதிரி மனிதர்கள் இங்கே இந்தியாவிலே வாழ்ந்திருக்கிறார்கள். நமக்கு உலகமே பேசுறதுனால நம்ம வாரன் பஃபட்டையும் மைக்ரோசாஃப்டையும் சொல்லிக்கிட்டு இருக்கோம். அதை விட மிகப்பெரிய மனிதர்கள் பண அளவில் இருந்திருக்காங்க, மன அளவுலையும் இருந்திருக்காங்க இந்தியாவில்.
ராம்ங்கிற நேர் வந்து I am holding the U S stocks but I am want to know the depositories. If the broker closes also I can confirm that I am holding the stock அப்படின்னு கேட்டிருக்காரு.
சி எனக்கு தெரிந்த வரைக்கும் நான் சொல்கிறேன், நானும் இப்போ அமெரிக்கன் மார்க்கெட்டில் ட்ரேட் பண்ணுறேன் இன்ட்ராக்டிவ் புரோக்கர்ஸ் மூலமாக.
ம்.
இங்கே இருக்க மாதிரி டெபாசிட்ரிங்கிறது வேற, ட்ரேடிங் மெம்பர் அது புரோக்கருங்கிறது வேற அப்படிங்கிற சிஸ்டம் அங்கே இருக்கிறதா எனக்கு தெரியல. அங்கே ரெண்டுமே ஒன்றாகத்தான் இருக்கிறத தான் நான் பார்க்குறேன். புரோக்கர்கிட்ட தான் உங்களுடைய பங்குமே இருக்குது. அதனால் அந்த மாதிரி அது ரெண்டும் பிரித்து பார்க்கறதுங்கிறது எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அதில் இல்லை. இந்தியாவில் வந்து அது தெளிவாக இருக்குது. புரோக்கருக்கு ஏதாவது ஆனால் கூட என்னுடைய டெபாசிட்ரியில் வந்து என்னுடைய பங்கு இருக்குங்கிறதுல தெளிவாக இருக்கிறது. இன்னும் ஒரு ஸ்டெப் அங்கே வந்து அமெரிக்காவில் வந்து அந்த நம்ம அந்த புரோக்கர்கிட்ட இருக்கக்கூடிய பங்குக்கு நிகராக நமக்கு லிவரேஜ் கொடுக்கறதுங்கிறது இந்தியாவில் இருக்குது. பட் அங்கே வந்து இன்னும் சுலபமாக அங்கே அதை பண்ண முடியும்.
Okay.
அவங்களே லெண்ட் பண்ண முடியும், நம்ம பங்கு அவர்கள் பயன்படுத்திக் கொள்ள முடியும், அதெல்லாம் இருக்கு.
Oh okay okay sir. Praveen குமார்ங்கிற நேயர் வந்து ஒரு நாளைக்கு demat account Zerodha, Groww, Angel One மூலமாக எத்தனை கோடி வரை முதலீடு செய்யலாம்னு கேட்டிருக்காரு.
அந்த மாதிரி ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் எதுவுமே இல்லை, தனி நபருக்கும் இல்லை, அங்கேயும் இல்லை.
இல்ல.
ஆனால் வேறு சில ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருக்குது. மார்க்கெட் வைட் லிமிட்டும்பாங்க, ஸ்கிரிப்ட் வைட் லிமிட்டும்பாங்க, இந்த மாதிரி இருக்குது. அதாவது ஒரு குறிப்பிட்ட பங்குல குறிப்பாக டெரிவேட்டிவ்ஸில் அந்த அளவுங்கிறது இருக்குது. ஒரு நிறுவனத்தினுடைய ஒட்டுமொத்த பெய்டப் கேபிட்டலில் ஃப்ரீ ஃப்ளோட்னு இருக்குது. அதில் ஒரு குறிப்பிட்ட சதவீதம் வரைக்கும் தான் ஒரு தரகு நிறுவனம் ட்ரேட் பண்ண முடியும்.
ம்.
அந்த தரகு நிறுவனத்தில் நூறு கிளைண்ட் இருக்கலாம், அதில் ஒருத்தரே அந்த லிமிட்டை அச்சீவ் பண்ணிட்டாருன்னா பாக்கி தொண்ணூத்தொம்பது பேர் அந்த தரகு நிறுவனத்தின் மூலமாக ட்ரேட் பண்ண முடியாது அந்த பங்கை.
ஓகே.
அவருக்கு வேற ஒரு தரகு நிறுவனத்திடம் அக்கௌண்ட் இருந்தால் தான் அங்கே போய் அதை ட்ரேட் பண்ண முடியும். ஸோ ஒரு பர்டிகுலர் ஸ்டாக்குக்கு அளவு இருக்குது, ஒரு பர்டிகுலர் தரகருக்குன்னு ஒரு அளவு இருக்குது.
ம்.
Five percent ten percent of the total இதுன்னு இருக்குது. அந்த அளவுகள் வந்து அந்த ரிஸ்க் மேனேஜ்மெண்ட்டு அந்த பாலிசிஸில் ஒவ்வொரு ஸ்டாக் எக்ஸ்சேஞ்சும் சொல்லியிருக்காங்க. அது அப்பப்போ சின்ன சின்ன மாறுதல்கள் செய்வார்கள். அப்படி தான் இருக்கே தவிர தனி தனி நபர் வந்து இவ்வளோதான் பங்குல முதலீடு செய்யணும் கூடாது அப்படின்னு எதுவும் கிடையாது.
Okay sir.
ஆனால் அதில் சில ட்ரிகர்ஸ் இருக்குது.
ம்.
அந்த நிறுவனத்தினுடைய ஒட்டுமொத்த பங்குகளில் ரெண்டு பர்சன்ட், அஞ்சு பர்சன்ட், இருபத்தஞ்சு பர்சன்ட் இப்படி சில ட்ரிகர்ஸ் இருக்குது. அந்த ட்ரிகர் பாயிண்ட் தாண்டினா அவர்கள் பங்கு சந்தைக்கு தெரிவிக்க வேண்டும். சில ட்ரிகர் பாயிண்ட் தேடினா டேக் ஓவர் கோட்னு சொல்லுவோம், அது அப்ளை ஆகிடும். அப்போ வந்து அவர் வந்து கம்பெனியை டேக் ஓவர் பண்ண முயற்சி செய்கிற மாதிரி, அப்போ வந்து அவர் என்ன விலைக்கு வாங்கினாரோ அதே விலைக்கு மற்ற எல்லார்ட்டேருந்தும் வாங்கணும், மிச்சம் இருக்கக்கூடிய பங்குதாரர்கிட்டேருந்து வாங்கணும் அப்படிங்கிறது இருக்குது. அதெல்லாம் ரொம்ப அதிகமாக வாங்கினாதான். பட் அந்த நிறுவனத்துடைய ஒட்டுமொத்த இதில் அதே மாதிரி பிளாக் டீல்னு இருக்குது, பல்க் டீல்னு இருக்குது. நம்ம ஒரு அளவுக்கு மேலே போகும்பொழுது அந்த பிளாக் டீல்லையோ பல்க் டீல்லையோ போட்டுக்கலாம். ஐந்து ஐந்து கோடி ரூபாய் அல்லது அந்த நிறுவனத்துடைய பெய்டப் கேபிட்டலில் ஒரு குறிப்பிட்ட சதவீதம் அப்படின்லாம் இருக்குது. அது நம்ம முன்னால் ஒருக்கா பேசியிருக்கோம்.
இதை வச்சு இன்னொரு கேள்வி ரமேஷ்குமார்ங்கிறவர் கேட்டிருக்காரு, ஜெரோதாவில் சப்ரோக்கராக வேண்டும் வழிமுறைகள் தெரிவிக்கவும் போட்டிருக்காரு.
சி அது எந்த புரோக்கராக இருந்தாலும் சரி, அது ஜெரோதான் இல்லை குரோவாக இருக்கலாம், அல்லது அப்ஸ்டாக்காக இருக்கலாம், அல்லது மோத்திலால் ஓஸ்வாலாக இருக்கலாம், கோட்டக்கா இருக்கலாம், அல்லது ஏஞ்சல் ஒன்னாக இருக்கலாம்.
ம்.
இப்படி பல பிரபல நிறுவனங்கள் இருக்குது. எதில் வேணாலும் நீங்கள் வந்து ஆகலாம். அதுக்கு பேர் இப்போ சப் புரோக்கர்னு சொல்கிறது இல்லை, ஆத்தரைஸ்டு பர்சன்னு சொல்லுவாங்க. ஆத்தரைஸ்டு பர்சன்னு சொல்லி அந்த என்எஸ்சியோடையோ பிஎஸ்சியோடையோ நீங்கள் பதிவு செய்து கொள்ள வேண்டும் அந்த தரகு நிறுவனம் மூலமாக. அது நீங்கள் ஆன்லைன்லேயே போய் பார்த்தீங்கன்னாலே அவர்களுடைய அந்த விண்ணப்ப படிவமும் அந்த ஃபார்மாலிட்டிஸ் கிளியராக கொடுத்துருக்காங்க. நீங்கள் அந்த associated person of that particular புரோக்கர்னு போட்டு கூகுள் பண்ணாலே வந்துடும். அந்த புரோக்கிங் நிறுவனத்தோடு நீங்கள் பேசி அதற்கான உங்களுடைய அந்த தகுதி சான்றிதழ், அந்த எக்ஸாம், அவங்க வந்து இப்போ டெரிவேட்டிவ்ஸ் பண்ணணும்னா அந்த எக்ஸாம் குவாலிஃபை ஆகிருக்கணும். என்ஐஎஸ்எம் நடத்தக்கூடிய ஃபியூச்சர்ஸ் அண்ட் ஆப்ஷன்ஸுக்குள்ள அந்த டெரிவேட்டிவ்ஸ்க்குள்ள எக்ஸாம் சர்டிஃபிகேட் வாங்கியிருக்கணும்.
ம்.
வாங்கினா அது மூணு வருஷம் தான் வேலிட், திரும்ப அப்புறம் அப்பியர் ஆகணும். அந்த மாதிரி உள்ள இதை கிளியர் பண்ணிட்டீங்கன்னா, அதையும் கொடுத்துட்டீங்கன்னா உங்களுக்கு ரெஜிஸ்டர் ஆகிடுவீங்க அவங்கள்ட்ட. அதுக்கப்புறம் நீங்கள் கேன்வாஸ் பண்ணி கொடுக்கக்கூடிய business, உங்கள் மூலமாக ரூட் ஆகக்கூடிய business, நீங்கள் கொண்டு வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணுற கிளைண்ட்ஸுக்கெல்லாம் ஒரு குறிப்பிட்ட சதவீதம் அவங்க கொடுப்பாங்க. எனிவேர் பிட்வீன் ஒரு ஐம்பது அறுபது பர்சன்ட்லேருந்து எண்பது எண்பத்தஞ்சு தொண்ணூறு பர்சன்ட் வரைக்கும் கொடுக்குறாங்க நிறைய பேர். அது நீங்கள் கொண்டு வர வால்யூமை பொறுத்து இருக்குது. வால்யூம் அதிகமாக ஆக ஆக உங்களுடைய ரேஷியோ கூடும்.
ம்.
வால்யூம் குறைய குறைய ரேஷியோ கம்மியாக இருக்கும், உங்களுக்கு வரக்கூடிய ரேஷியோ கம்மியாக.
ஜெயவேலுங்கிற நேர் வந்து நமது இருப்பு வைத்திருக்கும் பங்குகளின் கணக்கு டிமேட் கணக்கில் தான் உள்ளது, ஏதோ ஒரு காரணத்தால் அது காணாமல் போனால் நம் கையில் என்ன ஆதாரம் வைத்துக் கொள்ள வேண்டும் அப்படின்னு கேட்டிருக்காரு.
இது ஏற்கனவே கார்வி புரோக்கிங் ஒரு தர இதில் நடந்து நம்ம பிரச்சனை நடந்து பார்த்துருக்கோம். அந்த ஒன் ஆஃப் the promoters அவங்க வந்து இயக்குனரே வந்து அதை எடுத்து வித்துட்டாரு, களவு போனது அப்படின்லாம் வந்து பிரச்சனையை செபி ஆக்ஷன் எடுத்திருக்கு. அதனால தான் இந்த கேள்வி அவர் கேட்குறாருன்னு நினைக்கிறேன். அதுக்கு முன்னால் வரைக்கும் என்ன கேட்டிங்கன்னா நடக்க வாய்ப்பே இல்லைன்னு தான் நான் சொல்லுவேன். அப்படி அதையும் தாண்டி இப்படி பண்ணியிருக்காங்கிறப்போ நமக்கு ஒரு பக்கம் இருக்கு. ஸோ நம்ம என்ன பண்ணணும்னா ரெண்டு விஷயம் பண்ணணும். ஒன்று, மாதத்திற்கு ஒரு முறையாவது அந்த அவங்களுடைய இது யூசர் ஐடி பாஸ்வேர்டு லாகின் வாங்கி வச்சுக்கணும். அதுலேருந்து டவுன்லோட் பண்ணி வச்சுக்கணும் அந்த ஸ்டேட்மெண்ட்டை.
ம்.
முடிந்தால் ஆண்டுக்கு ஒரு முறையோ இரண்டு முறையோ நம்ம அதை பிரிண்ட் அவுட்டும் எடுத்து வச்சுக்கிறது பெட்டர். இது ஒரு பக்கம். இது போக காமன் அக்கௌண்ட் ஸ்டேட்மெண்ட்னு சொல்லி கேஷ்னு சொல்லி என்எஸ்டிஎலோ சிடிஎஸ்எலோ அனுப்புவாங்க.
ம்.
உங்கள் பங்கு தரகர் அல்லாமல், அது டிமேட் நீங்கள் எங்கே கணக்கு வச்சிருக்கீங்களோ அந்த டிபி அல்லாமல் நேரடியாக அந்த டெபாசிட்டரியே உங்களுக்கு ஒரு மெயில் அனுப்பும். அது ஆண்டுக்கு ஒரு முறையாவது குறைந்தபட்சம் ஒரு மெயில் எடுத்து வச்சுக்கிறது பெட்டர். அதிகம் ட்ரேட் பண்ணாதவராக இருந்தால். அதிகம் ட்ரேட் பண்ணுறவராக இருந்தால் குவார்டர்லி ஒன்ஸ் ஆவது அந்த டிரான்சாக்ஷன் ஸ்டேட்மெண்ட் இருக்கும், அதை ட்ரேட் எடுத்து வச்சுக்கிறது நமக்கு ஒரு ப்ரூஃபாக இருக்கும். நமக்கு அதை டவுன்லோட் பண்ணியும் வச்சுக்கணும். நம்ம பண்ணுறது
ஓகே, மொபைலில் பண்ணால் ஸ்கிரீன்ஷாட்டோட எடுத்து வச்சுக்கலாம், கேலரியில் போட்டு சேவ் பண்ணி வச்சுக்கலாம்.
வச்சுக்கலாம். அதை விட நீங்கள் பிடிஎஃப்ல வந்து டவுன்லோட் பண்ணி வச்சுக்கிறதுங்கிறது ஆத்தென்டிக்காக இருக்கும் ஸ்க்ரீன்ஷாட்டை விட.
சந்தோஷ்குமாருங்கிற நேயர் இவர் ஒரு கேள்வி கேட்கல, ஒரு கருத்தா பதிவிட்டு இருக்காரு.
ம்
பல பேர் இது வந்து அப்பப்ப பதிவு போட்டுட்டு இருக்கிற ஒரு விஷயம் தான் சார். ஏன் வந்து நம்ம ஹெசிடேட் பண்றோம் ஸ்டாக் பேர் சொல்றதுக்கு?
ம்
நிறைய யூடியூப் சேனல்ஸ் வந்து வந்து ஸ்டாக்கை வந்து சொல்றாங்க, ஸ்டாக் ப்ரெடிக்ஷன் வந்து பண்றாங்க, ரெக்கமெண்ட் கூட வந்து பண்றாங்க. அவங்களாம் வந்து செபியில் ரிஜிஸ்டர் பண்ணப்பட்ட ஒரு ஸ்டாக் புரோக்கர்ஸ் கிடையாது.
ம்
பட் உங்க நாலேஜ், உங்க ஹியூஜ் நாலேஜ் வந்து எங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதா இருக்கு.
ம்
ஆனா எங்களுக்கு ஒரு மிகப்பெரிய லாஸ் அப்படின்னு வந்து போட்டிருக்காரு.
இல்லை, நிச்சயமா அவர் இந்த கேள்வி நிறைய பேர் கேட்குறாங்க. என்ன காரணம்னா, இப்போ மற்றவங்க பண்ணுறாங்கிறதுக்காக நம்ம அந்த தவறை செய்ய முடியாது.
ம். ம்.
நிறைய பேர் பொறுப்பு இல்லாமல் அதை பண்ணிட்டு, எனக்கு ஒரு யூடியூப்ல வந்து ஒருத்தர் சொல்றாரு, நம்ம இவ்வளோ நாள் அது வாங்காம தான் சொல்லிக்கிட்டு இருந்தோம், தவறு தான், நான் தவறுன்னு சொல்லலை அவரு, இப்போ நாங்கள் அதுக்கு விண்ணப்பிச்சிட்டோம், வந்துடும் எங்களுக்கு, வந்தோடனே நாங்கள் இன்னும் தான் சொல்கிறோம்னு சொல்லி அப்படிலாம் சொல்கிறாங்க.
ம்.
ஓப்பனாகவே சொல்கிறாங்க. அந்த ரெக்க இதில் ஆன்லைனில் போகுது.
ம்.
இப்படிலாம் எப்படி பண்ணுறாங்கன்னு தெரியலை. பட் அதை நம்பி போகிறதுக்கும் ஒரு ஒரு குரூப் இருக்குது, நம்ம அதை மறுப்பதற்கு இல்லை. பட் நம்மளை பொறுத்த வரைக்கும் வந்து சட்டத்திட்டங்களுக்கு உட்பட்டு நடக்கணுங்கிறதுனால நாளைக்கு நம்மளால் நம்ம ஊடகத்துக்கு யாருக்கும் பிரச்சனை வந்துடக்கூடாது, நமக்கும் வந்துடக்கூடாது, நம்மளை நம்பி அவங்க பண்ணுறவங்களுக்கும் ப்ராப்ளம் வந்துடக்கூடாதுங்கிறதுனால நம்ம அதில் ரொம்ப கவனமாக இருக்கோம். செபி ரிஜிஸ்டர்ட் இன்வெஸ்ட்மெண்ட் அட்வைசர், ஆர்ஐஏன்னு சொல்லுவோம், அவங்க பண்ணலாம்.
ம்.
ரிசர்ச் அனலிஸ்ட்னு இருக்காங்க, செபி ரிஜிஸ்டர்ட் ரிசர்ச் அனலிஸ்ட்னு இருக்காங்க. தனிப்பட்ட துறைகளையோ பங்குகளையோ ஆராய்ச்சி செய்து ஆய்வு செய்து ரிப்போர்ட் ரெடி பண்ணி வாங்கலாம் விற்கலாம்னு கொடுக்குறவங்க, இவர்கள் தான் அதை பண்ண முடியும்.
ம்.
இது இல்லைன்னா மியூச்சுவல் ஃபண்டாக இருந்தால் மியூச்சுவல் ஃபண்ட் டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் பண்ணலாம்.
ம்.
இந்த மியூச்சுவல் ஃபண்டில் நீங்கள் பண்ணலாம், பண்ண வேண்டாம்னு. அதே மாதிரி நீங்கள் வந்து பிஎம்எஸ் போர்ட்ஃபோலியோ மேனேஜர்ஸ் இருக்காங்க, அவங்களுக்கு ஒரு காம்ப்ரஹென்சிவான ஒரு லைசன்ஸ் இருக்குது. இதை தாண்டி மற்ற பெரும்பாலானோர் வந்து சொல்கிறதெல்லாம் வந்து சரி கிடையாது, அது தவறானது. அவர்களுக்கு அனுபவம் இல்லைன்னோ அவர்கள் சொல்றது தவறாக போகும்னு சொல்லலை. நிறைய தடவை பதிவு செய்தவர்கள் சொல்றது கூட தவறாக போகலாம் பல முறை.
ம்.
இது இந்த மாதிரி சொல்கிறவங்க சரியாக கூட இருக்கலாம். நம்ம அதுக்குள்ள அதுக்குள்ளே நான் சரி தவறுக்குள்ள எனக்கு நான் டேட்டாவோ தரவுகளோ என்கிட்ட இல்லை. பட் என்னன்னா, செபி ஒரு சட்டத்திட்டம் வச்சிருக்கு, ஒரு விதிமுறை வச்சிருக்கு. சரியோ தவறோ அதை நம்ம மதிக்கணும். முப்பது ஆண்டுகள் எனக்கு அனுபவம் இருக்கு, நான் சொல்ல முடியல. ஆனால் ஒரு ஐந்து ஆண்டுகள் அனுபவம் மிக்க ஒருத்தர் வந்து அதை படிச்சுட்டு வந்துட்டு சொல்றாரு அப்படின்னா அதை நம்ம மதிக்கணும்.
ம்.
ஏன்னா அதுதான் வந்து வரைமுறைகளுக்கு உட்பட்டு இருக்கு அப்படிங்கிறாங்கள தான் நம்ம பார்க்கணும். தவிர எனக்கு முப்பது வருஷம் தெரியும்னா அதை நான் என்னுடைய சொந்த நலனுக்கோ என்னுடைய மனைவி மக்கள் நலனுக்கோ நான் பயன்படுத்திக்கலாம்.
ம்.
பொது வெளியில நம்ம அதை வந்து சொல்றது வந்து சட்டத்துக்கு புறமானது. அதனாலதான் நம்ம அதை சொல்றது இல்லை.
நிச்சயம் சட்டத்தை மதிச்சு நம்ம நடக்கணும்.
ஆமாம்,
இப்போ நம்ம வந்து ஸ்டாக்கை சொல்லக்கூடாது சார், மியூச்சுவல் ஃபண்டாக சொல்லாமா இல்லை அதுவுமே லைசன்ஸ் வாங்கி தான் சொல்ல முடியுமா?
இல்லை, எனி இன்வெஸ்ட்மெண்ட் அட்வைஸுங்கிறது அப்படித்தான். இன்ஃபேக்ட் ஃபிக்ஸட் டெபாசிட்டை பற்றி சொல்லல கூட நான் கவனமாக தான் இருக்கணுங்கிறது தான் என்னுடைய புரிதல். அந்த சட்டத்தில் அவங்க தெளிவாக அப்படி சொல்லலை. பட் எனி இன்வெஸ்ட்மெண்ட் அட்வைஸ் அப்படின்னு வரும்பொழுது அதுதான் என்னுடைய இது.
ம் ம்
ப்ராடர் இண்டெக்ஸை பற்றி பேசலாம், செக்டார்ஸை பற்றி பேசலாம். இந்த செக்டார் நல்லா இருக்கும், இந்த செக்டார் இறங்கலாம் ஏறலாம்னு பேசலாம். ப்ராடராக இண்டெக்ஸ் ஏறலாம் இறங்கலாம்னு பேசலாம்.
ம்.
பட் குறிப்பிட்ட ஒரு பங்கையோ ஒரு ஸ்கீமையோ ஒரு மியூச்சுவல் ஃபண்டையோ பேரை சொல்லி இது இந்த விலைக்கு இன்னைக்கு வாங்கலாம், இத்தனை நாள்ல இத்தனை வாரத்தில் இத்தனை மாசத்துல இத்தனை வருஷத்துல இந்த லெவலுக்கு போறதுக்கு வாய்ப்பு இருக்கு, அதனால தைரியமா வாங்க அப்படிங்கிற இந்த குறிப்பிட்ட பங்கு, குறிப்பிட்ட இலக்கு, குறிப்பிட்ட விலை, இது நம்ம சொல்லக்கூடாது. அது சொல்றதுக்கான அத்தாரிட்டி அந்த ஆர்ஐஏக்கும் ரிசர்ச் அனலிஸ்ட் அவங்களுக்கு தான் இருக்கு. மியூச்சுவல் ஃபண்ட் டிஸ்ட்ரிபியூட்டர்ஸுக்கு மியூச்சுவல் ஃபண்டை பற்றி மட்டும் சொல்வதற்கான ஒரு வாய்ப்பு இருக்கு.
நண்பர் ஒருத்தர் தொடர்ந்து கேட்டுக்கிட்டே இருக்காரு சார். ஒரு கமெண்ட் சொல்ல நீங்க வந்து மியூச்சுவல் ஃபண்டு கொண்டு வர போறதா சொல்லியிருந்தீங்க சார், கொண்டு வந்துட்டாரா கொண்டு வந்துட்டாரா கேட்டு சொல்லுங்க கேட்டு சொல்லுங்க.
இல்லை இல்லை, அந்த மாதிரியான இது இப்போதைக்கு எனக்கு எந்த மாதிரியான ஒரு இதுவும் ஐடியா இப்போதைக்கு இல்லை. நிறைய பேர் சந்தையிலே நல்ல மியூச்சுவல் ஃபண்டு தரம், நல்ல ப்ரொமோட்டர்ஸ், நல்ல பீப்புள், நல்ல எத்திக்ஸோடு இருக்கவங்க பல பேர் இருக்காங்க சந்தையில்.
ம்.
நான் இன்னாருன்னு சொல்ல வேண்டியதில்லை, தெரியும் உங்களுக்கு. நம்ம அவங்கள நம்ம அட்ராக்ட் ஆகுறதில்லை, நம்ம அவங்கள நோக்கி போகிறதில்லை. எப்போதுமே நம்ம என்ன பண்ணுவோம்னா, ஒரு ஹோட்டலில் போயிட்டு சூடாக என்ன இருக்குன்னு கேட்போம். நம்ம போகிறதே வந்து உடுப்பி ஹோட்டல், அங்கே வரிசையாக இட்லி தோசை அப்படின்னு சொல்லுவார்.
ம்.
வேற என்ன இருக்குமோ எல்லாம் கேட்டுட்டு கடைசியில் ரெண்டு இட்லி ஒரு வடைன்னு சொல்ல போகிறோம்.
ம். ம்.
இதுதான் இது நம்ம பழக்கம். எது இல்லையோ இல்லாதது திரும்ப திரும்ப கேட்டுக்கிட்டு இருக்குது. அதனால இருக்கிறதுலேயே நிறைய நல்ல மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் எல்லாம் இருக்கு.
ஆமா.
நம்ம அதை நோக்கி போகிறது நல்லா இருக்கும்னு நான் நினைக்கிறேன்.
ராஜேஷ் கண்ணன் வந்து வீடு நிலம் வாங்குறது நல்லதா இல்ல பங்குச்சந்தையில முதலீடு செய்யறது நல்லதா?
சரி, அவர் என்ன கேட்குறாருன்னா, பிரேக்ஃபாஸ்ட் நல்லதா லஞ்ச் நல்லதான்னு கேட்குறாரு. ரெண்டும் வேற வேற நேரத்தில் சாப்பிட வேண்டிய வேற வேறையான உணவு, ரெண்டுமே முக்கியம்.
ம்.
நம்ம குடியிருப்பதற்கு நமக்கு ஒரு வீடு குறைந்தபட்சம் தேவைங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் இருக்க முடியாது. அதற்கு மேலே தேவையாங்கிறத அவரவர்கள் தனி விருப்பம் யோசிச்சுக்கணும்.
ம்.
ஆனால் இரண்டு மூன்று வீடு வச்சுக்கிட்டு பங்குச்சந்தை முதலீடு இல்லாமல் முப்பது முப்பத்தஞ்சு வயசுல ஒருத்தர் இருக்காருன்னா அது சரியான ஒரு மெத்தடாக இருக்காதுன்னு என்னுடைய தனிப்பட்ட கருத்து. இதை வந்து பொதுவாக தான் நான் சொல்கிறேன் இந்த கருத்து.
ம்.
இதுக்கு விதிவிலக்குகள் இருக்கலாம், நிறைய விதிவிலக்குகள் இருக்கலாம்.
எஸ்.
பட் பொதுவாக பார்த்தீங்கன்னா வந்து அந்த ஒரு வீடு அதை தாண்டி இருக்கக்கூடிய முதலீடுகள் பெரும்பாலும் நிதி சார்ந்த முதலீடுகள். அது பங்குச்சந்தைன்னே இல்லை, ஃபிக்ஸட் டெபாசிட்டாக இருக்கலாம், மியூச்சுவல் ஃபண்டாக இருக்கலாம், பாண்ட்ஸில் இருக்கலாம், டிபெஞ்சர்ஸில் இருக்கலாம், ட்ரிபிள் ஏ ரேட்டட் பாண்டோ டிபெஞ்சராக இருக்கலாம், நல்ல தரமான நிறுவனங்களில் முதலீடு செய்திருக்கலாம்.
ம்.
நிதி சார்ந்த முதலீடுகளாக இருப்பதுங்கிறது லிக்விடிட்டி இருக்கும், ஓரளவுக்கு கொஞ்சம் ஒரு டைவர்சிஃபைடு அசட்டாக இருக்கும் பொழுது அதில் நீங்கள் அந்த அதனுடைய ஏற்றத்தில் பங்கு பெறுவதற்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கிறது.
ம்.
எல்லாமே ரியல் எஸ்டேட்டாக இருந்ததுன்னா நாளைக்கு ஸ்டக்கப் ஆகிடுவீங்க.
ம். ம்.
ஒரு பத்து பதினைந்து ஆண்டுகள் விலை ஏறவே இல்லை, அதை யாரும் ஒப்புக்கொள்ள மறுக்கிறோம். விற்க போனவங்களை கேட்டிங்கன்னா தான் தெரியும், வாடகைக்கு விட முயற்சி செய்தவங்களை கேட்டிங்கன்னா தான் தெரியும் விட முடிஞ்சுதா இல்லையா, விற்க முடிஞ்சுதா இல்லையான்னு.
ம்.
இல்லைன்னா தெரியாது உங்களுக்கு. நீங்கள் அது நல்லா இருக்குன்னு நினச்சிக்கிட்டு இருப்பீங்க.
ஆமா.
அந்த நினைப்பு பங்குச்சந்தையில் வர்றதில்லை. காரணம் என்னன்னா டிரான்ஸ்பரன்சி.
ம்.
எது பங்குச்சந்தைக்கு வலுவானதோ அதுதான் பிரச்சனை. பங்குச்சந்தைக்கு டிரான்ஸ்பரன்சி தான் ப்ராப்ளம். எங்கேயுமே யாருமே வந்து இந்த அடையாறுல இடம் நேற்று வந்து ஸ்கொயர் ஃபீட் வந்து பத்தாயிரம், இன்னைக்கு பதினோராயிரம், நேற்று முந்தா நாள் நாளைக்கு வந்து பத்தாயிரத்தி ஐநூறு ஏறிடுச்சு இறங்கிருச்சுன்னு சொல்றது இல்லை. அதனால நம்மளா பதினாயிரம் இருக்குன்னு நினச்சிக்கிறோம்.
ம். ஆமா சார்.
ஆனால் இதுக்கு என்ன பிரச்சனைன்னா அந்த ரிய டிரான்ஸ்பரன்சி. பதினோரு மணி முப்பது நிமிடத்துக்கு ரிலையன்ஸ் என்ன விலை இருந்துச்சு, முப்பத்தொன்னுக்கு என்ன இருந்துச்சுன்னு தெரியுது நமக்கு, பக்கு பக்குன்னு இருக்கு. அதுதான் பிரச்சனை.
ம்.
இந்த டிரான்ஸ்பரன்சியை தாண்டி ஐந்தாண்டு காலத்துல இந்த நிறுவனம் நல்லா இருக்குமான்னு பார்த்தா அந்த பயமே நமக்கு வராது.
ம்.
ஆனாலும் மனம் மறுக்கிறது என்ன காரணம்னா இன்னைக்கு இந்த தகவல் கிடைக்கிறதுல நமக்கு ஃப்ரீயா, அதை புரிஞ்சுக்கணும்.
<laughs> சரி. இன்னொன்னு என்னன்னா சார், ஊர்ல இப்ப வீடு இருக்கு, இப்ப சென்னையில வாடகை வீட்டுல தான் நாங்க இருக்கோம். அப்ப இங்க வீடு வாங்கலாமா வேணாமா, இல்ல இந்த பணத்தை முதலீடு பண்ணலாமா வேணாமா, பங்குச்சந்தையில போடலாமா, கன்ஃபியூஷன் இருக்கு.
உங்களுக்கு பங்குச்சந்தை எந்த விதமான முதலீடுமே இல்லைன்னா ஊர்ல வீடு இருக்கு, அந்த வீடுக்கு நீங்க தான் முழு ஓனர். இது எங்க அப்பாவோட வீடு சார், அப்புறம் தான் எனக்கு வரும்னு சொல்லக்கூடாது. உங்களுடைய வீடா இருந்ததுன்னா, அல்லது நீங்க ஒரே பையனா இருந்தாலும் ரைட், அங்கே பெரிய ரியல் எஸ்டேட் சொந்தமாக இருக்கு, நிலம்னா இருக்குதுன்னா இங்கே வாங்காம பங்குச்சந்தை மியூச்சுவல் ஃபண்ட் அதை நோக்கி போறதுங்கிறது ஒரு பெட்டர் ரிட்டர்னுக்கான ஒரு பாசிபிலிட்டி, ஒரு கதவை திறந்து வைக்கிது. இல்லை சார் எனக்கு அதெல்லாம் தேவையே இல்லை சார், என் சம்பளத்துக்குள்ளே நான் நிறைய சேமிக்கிறேன், எனக்கு எக்கச்சக்கமாக பணம் வேறு இருக்குது, பிஎஃப் நிறைய இருக்குது, கிராஜுவிட்டி நிறைய வரும், ஊரில் இடம் ஏக்கரா கணக்கில் இருக்குன்னா இந்த பங்குச்சந்தையினுடைய ரிஸ்க் அதீத ஏற்ற இறக்கங்களை கையாளும் பக்குவம் எனக்கு இல்லை அப்படின்னா வராதீங்க, வரக்கூடாது.
ம். ம்.
ஸோ இது நிறைய விஷயங்கள் இருக்குது. பணம் இருக்குங்கிறதுக்காக பங்குச்சந்தைக்கு வரக்கூடாது, மனம் இருக்கணும்.
ம்.
அதற்கான அந்த ப அந்த ஏற்ற இறக்கங்களை கையாளக்கூடிய ஒரு ஒரு மனப்பக்குவம் இருக்கா எனக்கு, ஒரு நல்ல ஆலோசனை கொடுப்பதற்கு ஒரு நண்பரோ ஒரு கைடோ ஒரு மென்டாரோ இருக்காரா, இப்படி பல விஷயங்களை நம்ம பார்த்து தான் இந்த முடிவை எடுக்க முடியுமே தவிர தட்டையா ஒரு பிளாக் அண்ட் ஒயிட்டா நம்ம அந்த முடிவை நம்ம எடுக்க முடியாது.
சிறப்புங்க சார், ரொம்ப நன்றி sir. Thank you so much sir.
நன்றி.
உங்கள் இல்லங்களில் என்றும் ஆனந்தமும் மகிழ்ச்சியும் ஒளிவீச தெய்வீக மனம் கமழும் கயல் ஆக்ரோ ஃபுட்ஸ் பிராண்டின் சுத்தமான செக்கு கடலை எண்ணெயை இன்றே கேட்டு வாங்குங்கள். அனைவருக்கும் இனிய தீப திருநாள் நல்வாழ்த்துக்கள்.